Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் நெருங்க நெருங்க ஒவ்வொரு தொகுதியாக நம்மளுடைய S S N survey திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள் நேரடியாக களத்திற்கே சென்று ஆய்வு நடத்தி அவருடைய ஆய்வறிக்கையை அவருடைய சேனலில் வெளியிட்டு வராரு. இந்த ஒரு வீடியோல arakonam பாராளுமன்ற தொகுதியில மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கு, அது தவிர கட்சிகளுடைய பலம் எப்படி இருக்கு, எந்த கட்சி எவ்வளவு பலம் பொருந்தியதாக இருக்கு அப்படிங்கிறத S S N survey திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள் புட்டு புட்டு வைக்க போறாரு. அந்த காணொலி உங்களுக்காக.
இன்று நாம் பார்க்கவிருக்கும் நாடாளுமன்றம் arakonam. ஏன்னா arakonam ஒன்னே முக்கால் வருஷம் முன்னாடி எடுத்தது தான், அதுக்கு பிறகு இப்போ தான் நம்ம எடுக்கிறோம். ஆதி திராவிடர்களும் வன்னியர்களும் பெருவாரியாக வாழக்கூடிய இந்த இந்த நாடாளுமன்றம், இந்த வடமண்டலம். ஆக இதில் இந்த நாடாளுமன்றத்தில் உங்களுக்கு அவர்களுடைய வாக்கு, வன்னியர் வாக்கு எந்தெந்த கட்சிக்கு போகுதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சாதான் பாமக, ஏன்னா அவங்களுக்கு வன்னியர் பாமகவுக்கு வேற ஜாதியில் ஒரு சிங்கிள் ஓட்டு வரல, அப்போ வன்னியர் ஓட்டு தான் வருது. அப்போ வன்னியர் ஓட்டு எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு செல்கிறதுன்னு புரிஞ்சாலே உங்களுக்கு பாமகவுடைய வாக்கு வங்கி பொலேர்னு வெளியே வந்து விழுந்துடும். புரியுதா? அதை போலத்தான் விடுதலை சிறுத்தைகளுக்கு எத்தனை சதவீதம் அவர்கள் வாக்களிக்கின்றார்களோ அந்த பலம் விடுதலை சிறுத்தைகளுக்கு காண்பிக்கும். புரியுதா உங்களுக்கு? அதனால இந்த தடவை உங்களுக்கு அந்த இரண்டு சமூக மக்கள் எந்தெந்த கட்சிக்கு வாக்களிக்கிறார்கள் இந்த பாராளுமன்றத்தில் எத்தனை சதவீதம் என்பதையும் உங்களுக்கு பிரிச்சு கொடுத்துறேன். arakonamத்தில் காட்டூர், அம்மூர், வள்ளிமலை, கோட்டநத்தம், திருவலம், தேன்பள்ளி, அரும்பருதி, சேவூர், விருமாபுரம், தாமரைப்பாக்கம், மோசூர், பத்மாபுரம், வடகடப்பந்தாங்கல், புதூர் மேடு, தேவனாம்புரம், சின்னக்காப்பூண்டி, பெரிய ராயபுரம், மகன் காளிகாபுரம், கூரம்படி, ஏறக்குறைய பத்தொம்போது கிராமங்களில் நாங்கள் எடுத்திருக்கோம். எத்தனை? பத்தொம்போது கிராமங்களில் எடுத்திருக்கோம். அந்த பத்தொம்போது கிராமங்களில் முதல்ல திமுக அண்ணா திமுகனுடைய நிலையவே தெரிஞ்சுக்கங்க. திமுக பார்த்தா பதினோரு கிராமங்களில் முதலிடத்தில் உள்ளது. இந்த பத்தொம்போதுல பதினோரு கிராமத்தில் முதலிடத்துல, ரெண்டாம் இடத்துல எட்டு கிராமத்தில் திமுக இருக்கு. ஏன்னா அண்ணா திமுக முதலிடத்துல எட்டு கிராமத்தில் இருக்கு. ஆக அண்ணா திமுகவும் சளைக்காமல் திமுகவை ஒட்டி தான் இருக்கிறது. பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. ஏன்னா எட்டு கிராமத்தில் முதலிடம், இரண்டாம் இடம் பத்து தான். காரணம், ஒரு ஊர்ல பாமக இரண்டாம் இடத்துக்கு வந்துடுது. ஒரு கிராமத்துல ரெண்டாவது பிளேஸ்ல பாமக இருக்கு. அதனால அதிமுக அந்த ஊர்ல மூணாவது இடத்துக்கு போயிடுது. சின்ன கட்சிகள் இது ரெண்டு தவிர மீதியெல்லாம் சின்ன கட்சி தான் நம்ம கணக்கு. ஏன்னா அந்த சிறிய கட்சிகள் இருப்பு எப்படின்னா, பாஜக இந்த பத்தொன்பது ஊர்ல பதினைந்து ஊர்களில் உள்ளது. நாம் தமிழர் ஆறு ஊர்களில் தான் உள்ளது. காரணம், கிராமங்கள் இது வட எல்லையை ஒட்டிய பூரா கிராமங்கள்.
நாம் தமிழர் கிராமங்களில் ரொம்ப வீக்காக இருக்குங்கிறதுக்கு இது உதாரணம். பத்தொம்போது வில்லேஜில் ஆறு வில்லேஜ் தான் நாம் தமிழரே இருக்குது. ஏன்னா காங்கிரஸ் பத்து வில்லேஜில் இருக்குது. பழைய இது இன்றைக்கி பத்து வில்லேஜில் காங்கிரஸ் இருக்குது. பாமகவே பதிமூணு வில்லேஜ் தான். ஆறு வில்லேஜில் இல்லைன்னா ஆறு வில்லேஜில் பாமக, அதாவது வன்னியர் சமூக மக்கள் இரு இரு இருக்காத ஊர்கள் அவை. ஏன்னா அப்படி பதிமூணு ஊரில் பாமக இருக்குது. தேமுதிக மட்டும் பதினேழு ஊர்களில் இருக்கிறது, இருக்கிறதுலேயே அதிகம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏழு ஊர்களில் இருக்கிறது. காரணம், அந்த சமுதாய மக்கள் இந்த பத்தொம்போதுல ஏழு பகுதியில் தான் இருக்காங்க. வேறு பகுதியில் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கலாம். இந்த பகுதியில் இருக்கிறதுனால ஏழு ஊர்கள். ops ttv யும் ஒரு மூணு ஊரில் பேரளவில் இந்த பத்தொம்போதில் இருந்தாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டு ஊர்களில் இருந்தது. இதுதான் சிறு கட்சிகளுடைய தாக்கம் இந்த பத்தொன்பது ஊரில். சரி, இதில் ஏற்கனவே சொல்லிட்டோம், ரெண்டாவது இடத்துல பாமக ஒரு ஊரில் இருக்குது, ஏற்கனவே சொல்லியாச்சு. மூணாவது இடத்துல பாஜக இரண்டு ஊர், காங்கிரஸ் இரண்டு ஊர், பாமக ஒன்பது ஊர். பதிமூணு ஊரில் கட்சி இருக்குது பாமக, அதில் ஒம்பது ஊரில் வந்து மூணாவது இடம், ஒரு ஊரில் ரெண்டு, ஆக பத்து இடம் எதுவுமே நல்ல வலுவாகத்தான் இருக்கிறது அந்த கிராமங்களில். ஏன்னா என்ன அதனுடைய பலவீனம்னா மூன்றில் இரண்டு தான், மூன்றில் ஒரு பகுதி கிராமத்தில் கட்சி இல்லை. அப்போ ப பதிமூணு கிராமம் வலுவாக இருந்தாலும் அந்த ஆறில் இல்லைங்கிறப்ப அது டோட்டலுக்கு வர்றப்ப இடிக்கும்ல, அதுதான் நிலைமை. ஏன்னா அதே மாதிரி தேமுதிக நான்கு கிராமங்களில் மூன்றாவது இடம், விடுதலை சிறுத்தைகளும் இரண்டு ஊர்களில் மூன்றாம் இடம், இது மூன்றாம் இடம். சரி, நான்காம் இடம் யாருன்னு பார்த்தா பாஜக ஐந்து ஊர்ல நான்காம் இடம், காங்கிரஸ் ஒரு ஊரில் நான்காம் இடம், பாமக ஒரு ஊரில் நான்காம் இடம், தேமுதிக எட்டு ஊர்களில் நான்காம் இடம். ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பாமக மூணாம் இடம்னா அந்த ஊரில் நாலாவது இடத்துல தேமுதிக இருக்கு. இதை இந்த பகுதியில், இந்த பகுதின்னு இல்லை, வடமண்டலம் முழுக்கவே ஏறக்குறைய இவ பாமகவுடைய நிலை அடுத்து இருக்கும், இல்லை அதுக்கு அடுத்து இருக்கும், ஏதோ அதை ஒட்டியே தான் இருக்குது பாம. அதனால் இங்கே வந்து நாலாவது இடத்துல தேமுதிக எட்டு ஊரில் இருக்குது. விடுதலை சிறுத்தைகள் மூன்று ஊரில் நாலாம் இடத்தில் உள்ளனர். ஐந்தாவது இடம் வந்து பாஜக மூணு ஊர், நாம் தமிழர் இரண்டு ஊர், காங்கிரஸ் மூணு ஊர், பாமக ஒரு ஊர், தேமுதிக நாலு ஊர். காரணம் அது பதினேழு மொத்தம் அதனுடைய இது இருப்பு பதினேழு ஊரில் இருக்கிறதுனால ஐந்தாவது இடத்துலையே நாலு ஊர் வந்துடுது. vck ரெண்டு ஊர். ஆறாவது இடத்துல பாஜக மூணு ஊர், நாம் தமிழர் ஒரு ஊர், காங்கிரஸ் இரண்டு ஊர், vck ஒரு ஊர். ஆக இவ்வாறு பார்த்தீங்கன்னா நிலைமை. இதில் பாமக இருக்கும் இடங்களில் ஸ்ட்ராங்காக இருக்கிறத பார்த்துக்கிட்டீங்க. ஆனால் ஆறு ஊரில் இல்லை. அதுக்கடுத்த நிலையில் இருக்கிற தேமுதிக பதினேழு ஊரில் இருக்கிறது மட்டும் இல்லை, ஏறக்குறைய பதினாறு ஊர்லேயும் பொசிஷன், இரண்டாம் மூன்றாம் இடம் நான்காம் இடம் ஐந்தாம் இடம்னு பொசிஷன் வாங்கி இருக்குது பதி பதினாறு ஊர்லேயும். இதுவும் அப்போ அந்த பலத்தை காட்டக்கூடிய ஒரு விஷயம். இப்படி உற்று நோக்கி வந்தால் தான் உங்களுக்கு அந்த விஷயமே புரியும். என்ன இப்போ இந்த கிராமங்களில் எடுக்கப்பட்ட நம்பரில் கட்சி பலம் என்ன வருதுன்னா, திமுகவிற்கு முப்பத்தி ரெண்டு சதவீத வாக்கும், அதிமுகவிற்கு இருபத்தி ஒன்பது. ஏற்கனவே நம்ம சொன்னோம் இல்லையா, அடுத்தடுத்து நிற்கிறது கரெக்டாக வரும். ஏன்னா அதிமுகவிற்கு இருபத்தி ஒன்பது சதவீத வாக்கும், பாஜகவிற்கு பத்து சதவீத வாக்கும், தேமுதிகவிற்கும் பத்து சதவீத வாக்கும், காங்கிரஸுக்கு நான்கு சதவீத வாக்கும், பாமகவுக்கு எட்டு சதவீத வாக்கும். காரணம் இது குறையிறது காரணம் அந்த வலு ஆறு கிராமத்தில் கட்சி இல்லை, இருந்திருந்தால் இது வந்து இன்னைக்கு பன்னிரெண்டு பர்சன்ட்டுக்கு போயிருக்கும். புரியுதா உங்களுக்கு? ஆறு கிராமத்தில் கட்சி இல்லாதப்ப ஆட்டோமேட்டிக்காக எட்டு பர்சன்டோட நிற்கிது. விசிகா வந்து நாலு பர்சன்ட் வாக்கும், நாம் தமிழர், ஏன்னா இந்த பகுதியில் நாம் தமிழர் ரொம்ப வீக்கு, பல ஊரில் இல்லைங்கிறத சொல்லிட்டேன், அதனால் வெறும் மூணு சதவீத வாக்கு நாம் தமிழருக்கு கிடைத்துள்ளது. இதுதான் இந்த கிராமங்களில் கட்சிகளின் பலம். இதில் வந்து நான் இன்னொன்னையும், அதுதான் நிறைய பேருக்கு அந்த சந்தேகம் வந்து பாமக விடுதலை சிறுத்தைகளை பற்றி இருக்கு இல்லையா? அப்போ வன்னியர் ஓட்டு எப்படி போகுதுன்னு தெரிஞ்சாலே நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. இப்போ இந்த கிராமங்களில் வன்னியர்களுடைய வாக்கு எப்படி கட்சிகளுக்கு போயிருக்கு தெரியுமா? இந்த கிராமங்களில் இல்லை திமுக பதினேழு சதவீத வாக்கை வாங்கி இருக்கிறது. அதிமுக எவ்வளோ வாங்கியிருக்கு தெரியுமா? நாற்பத்தி ரெண்டு சதவீத வன்னியர் வாக்கை இந்த கிராமங்களில் அதிமுக பெற்றுக்கொண்டது. ஏன்னா பாஜக எட்டு சதவீத வாக்கு, தேமுதிக ஒரு சிங்கிள் வாக்கை கூட பெறலை. தேமுதிக அதாவது கிருஷ்ணகிரியில் பாதி ஓட்டு தேமுதிகவுக்கு வன்னியர் போட்டாங்க. ஆனால் arakonam த்தில் ஈவன் சிங்கிள் ஓட்டு கூட தேமுதிகவுக்கு போடலை. அதையும் பார்த்துக்கிறேன் நான். ஏன்னா காங்கிரஸ் நான்கு சதவீத வாக்கும். இப்படி எல்லா கட்சிக்கும் போட்டது போக பாமகவுக்கு இருபத்தி ஒம்பது சதவீத மக்கள் வன்னியர் பாமக. ஏன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி பாமக வன்னியர் மூணு லட்சம் ஓட்டு இருந்தால் பூரா போட்டுற மாதிரியே நீங்கள் கற்பனை பண்ணுறீங்க. இருபத்தி ஒம்பது சதம் தான் வந்து இந்த கிராமங்களில் வன்னியர் பாமகவுக்கு, மீதி எழுபத்தி ஓரு சதவீதம் அதில் பிற கட்சிகளுக்கு. அதில் குறிப்பாக அதிமுக பாமகவை விட கூடுதலாக நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்கை அதிமுக பெறுகிறது. அதே மாதிரி த பட்டியல் சமூக மக்கள் எஸ்சி ஓட்டு எப்படி பெரியுதுன்னு பார்த்தா திமுகவிற்கு முப்பது சதவீத வாக்கும், அதிமுகவிற்கு பத்தொன்பது சதவீத வாக்கும், bjp க்கு ஆறு சதவீத வாக்கும், நாம் தமிழருக்கு பதினோரு சதவீத வாக்கு. இந்த இந்த ஏரியாவில எல்லாம் வந்து பட்டியல் சமூக வாக்குகள் சீமானுக்கு அளவாக தான் வருது. அந்த மற்ற மண்டலம் எல்லாத்துலேயும் ஐம்பது எழுபது வந்தது, இங்கே கம்மியாக தான் வருது, பதினோரு சதம் தான். அதே சமயம் தேமுதிகவுக்கு பதினான்கு சதவீத வாக்கு வந்திருக்கு பட்டியல் சமூகத்தில் இந்த பாராளுமன்ற இந்த கிராமங்களில். ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் இருபது சதவீதம், ஏறக்குறைய திமுகவுக்கு முப்பது, விடுதலை சிறுத்தை இருபது, அதிமுக பத்தொம்போது, அதுக்கடுத்து சின்ன கட்சியில் தேமுதிகவுக்கு பதினாலு சத வாக்கு பட்டியல் சமூக வாக்கு விழுந்திருக்கு. இது ஒரு அப்சர்வேஷன். அதாவது வன்னியர் போடலைன்னா நாங்கள் போடுவோம் அப்படிங்கிற மாதிரி போடுறாங்களா, என்ன மனோபாவம் ஒன்றும் தெரியல. ரைட்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நகரங்கள் இது சோளிங்கர், ஆற்காடு, ராணிப்பேட்டை, திமிரி, காட்பாடி, இந்த எல்லா ஊரையும் ஒன்றாக இணைச்சி பார்த்துக்கிட்டேன். அதில் என்ன கட்சிகளுக்கு ஒவ்வொரு கட்சிக்கும் சதவீதம் கிடைச்சது இந்த அஞ்சு இதுலையும் பார்த்தீங்கன்னா திமுகவில் முப்பது சதவீத வாக்கும், அதிமுகவிற்கு இருபத்தி ஓரு சதவீதம். இங்கே வந்து இங்கே பெரும்பாலும் முஸ்லீம்கள் அதிகம் இருக்கிற ஏரியா, அதனால் தெளிவாக டிஃபரெண்ட் வருது. முப்பது சதம் திமுக, இருபத்தி ஓரு சதம் அதிமுக. bjp பத்து சதம், நாம் தமிழர் எட்டு சதவீத வாக்கையும், ஏன்னா கிராமத்தில் வீக்காக இருந்தது, ஆனால் இந்த டவுனுகளில் நாம் தமிழர் எட்டு சதவீத வாக்கை வாங்குது. தேமுதிக ஒன்பது சதவீத வாக்கையும், காங்கிரஸ் நான்கு சத வாக்கையும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஒன்பது சதவீத வாக்கை வாங்குகிறது. நகர்ப்பகுதிகளில் விடுதலை சிறுத்தையும் ஸ்ட்ராங்காக இருக்கு. ஏன்னா பாமகவும் அதே ஒன்பது சதவீத வாக்கை பெறுகிறது. இது இந்த ஐந்து நகரப்பகுதியில் எடுத்த ஒட்டுமொத்த சாம்பிளில் என்ன பெர்சன்டேஜுங்கிறத சொல்லிட்டேன். இதுலேயும் உங்களுக்கு அந்த வன்னியர் எப்படி போட்டாங்க, நகர்ப்பகுதியிலையும் அந்த சின்ன வித்தியாசம் இருக்கும் இல்லையா? திமுகவுக்கு இருபத்தி ஏழு சதவீத வன்னியரும், அதிமுகவிற்கு முப்பத்தி மூணு சதவீத வன்னியரும், பாஜகவுக்கு ஏழு சதவீத வன்னியரும், பாமகவிற்கு முப்பத்தி மூணு சதவீத வன்னியரும் நகர்ப்பகுதிகளில் வாக்களித்துள்ளனர். சரி, அந்த நம்ம பட்டியல் சமூகம் எஸ்சி சமூகம் எப்படி வாக்களித்திருக்குன்னா, திமுகவிற்கு பதினாறு சதம், அதிமுகவிற்கு இங்கே நகரத்தில் திமுகவோட கொஞ்சம் கூடுதலாக வாங்குது, அதிமுகவிற்கு பத்தொன்பது சதம், bjp க்கு மூணு சதம், நாம் தமிழர் பதிமூணு சதம், தேமுதிக இருபத்தி ஒரு சதம் வாக்கை வாங்குகிறது. ஒரு இந்த தொகுதியில் ஒரு நோட்டிஃபிகேஷன் தெரியுதா? வன்னியர் ஓட்டை சுத்தமாக தேமுதிக வாங்கலை, அங்கேயும் வாங்கலை, நகரத்துலையும் வாங்கலை. ஆனால் அதை ஈடு செய்கிற மாதிரி பட்டியல் சமூக வாக்கு வந்து விழுகுது.
கிராமத்துலேயும் அது பத்தொம்போது பர்சன்ட்டு, நகரத்துலேயும் இருபத்தி ஒரு பர்சன்ட். அந்த பட்டியல் சமூக சாம்பிளில் அஞ்சில் ஒரு சாம்பிள் தேமுதிக வருது. ஏன்னா அதே மாதிரி vck இருபத்தி எட்டு சதவீதம், ஏறக்குறைய vck தான் முதல் நிலை, முப்பது சதவீதத்தை ஒட்டி வாங்குது. அதுக்கடுத்து இரண்டாம் நிலை வாக்கு தேமுதிக இருபத்தி ஒன்று, அதிமுக பத்தொம்போது, இந்த ரெண்டும், பிறகு dmk பதினாறு. இதை இன்னொன்று செஞ்சு பார்த்துட்டேன். டோட்டல், அதாவது ஒட்டுமொத்த வன்னியர், அந்த கிராம வன்னியர் நகர வன்னியர் ஒட்டுமொத்தமாக படுத்தி சதவீதப்படுத்தினாலும் திமுகவிற்கு இருபத்தி ஒரு சதம், அதிமுகவிற்கு முப்பத்தி ஒம்பது சதம், bjp எட்டு சதம், காங்கிரஸ் இரண்டு சதம், பாமகவிற்கு முப்பது சதம். ஏறக்குறைய என்னதான் இருந்தாலும் அதிமுக தான் வன்னியர் வாக்கில் லீடாக வாங்குது. ஏன்னா நாற்பது சதம் வரைக்கும் வாங்குது, இவங்க முப்பது தான் வாங்குறாங்க. அதை நீங்கள் நோட் பண்ணணும். அப்போ பிறகு எப்படி பலம் வரும்? எழுபது சதவீத வாக்கை பிற கட்சியே வாங்கிட்டு போகுது வன்னியர் வாக்கை. பிறகு அந்த முப்பது சதவீதம்னா நீங்கள் கால்குலேட் பண்ணி பாருங்கள். ஏன்னா முப்பது பர்சன்ட் இருக்குன்னா அதில் முப்பதுனா ஒம்பது பர்சன்ட் ஓட்டு தான். புரியுதா? கால்குலேஷன் போட்டு கரெக்டாக பார்க்குறவனுக்கு, மூளை இருக்கிறவனுக்கு இது இந்த இந்த உள்ள அர்த்தங்கள் புரிந்து விடும். ஏன்னா அதே மாதிரி ஒட்டுமொத்த பட்டியல் சமூக ரெண்டு கிராமம் நகரம் இணைத்து பார்த்தால் திமுக இருபத்தி மூணு சதவீதமும், அதிமுக பத்தொன்பது சதவீதமும், bjp நான்கு சதமும், நாம் தமிழர் பனிரெண்டு சதமும், தேமுதிக பதினேழு சதவீத வாக்கையும், vck இருபத்தி மூணு சதவீத வாக்கையும் வாங்குகிறது. புரியுதா உங்களுக்கு? ஏறக்குறைய vck இருபத்தி மூணு வாங்குது. அதன் அடிப்படையில் அந்த வாக்கு சதவீதத்தில் நமக்கு வெளியே வரும். இதுதான் அந்த மக்கள் தொகை என்னங்கிறது அடிப்படையில் அது வரும். பாமகவும் அதுதான், அந்த மக்கள் தொகை அடிப்படையில் தான் அது வெளியே வரும். சதவீதம் வன்னியர் சமூகத்தில் முப்பது பர்சன்ட் தான் பாமக வாங்குது, vck இருபத்தி மூணு சதம் தான் வாங்குறாங்க. ஆனால் அவங்க சமூகத்தில் இதுதான். இதை பார்த்துக்கிட்டீங்க, ரைட்டு. இப்போ இது தவிர இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து ஓட்டன் ஓட்டன் வந்து இங்கே எவ்வளோ ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை விட ஆறு சதவீத வாக்கை இழந்து விட்டது இந்த தேர்தலில். அதுபோல் அதிமுகவும் கடந்த வாக்கினில் இரண்டு சத வாக்கை இழந்திருக்கிறது. இந்த எட்டு சதத்தை யார் வாங்கியிருக்காங்கன்னு வரும் இல்லையா ரிசல்ட்டு. இருபத்தி ஒன்றில் இன்னாருக்கு போட்டேன், இப்போ இன்னாருக்கு போட போறேன்னு சொல்கிறாங்க இல்லையா? அது எப்படி வருதுன்னா bjp நான்கு பர்சன்டை கெயின் பண்ணுது. bjp தான் கெய்னர், ஃபர்ஸ்ட் கெய்னர். நாம் தமிழர் ஒரு சதம் தான் கெயின் பண்ணுது. அதுதான் இந்த ஆறு மாதத்துக்குள்ளே இந்த பெரிய மாற்றம். இதெல்லாம் வந்து சயின்டிஃபிக்காக நேர்மையாக எடுக்கிறவனுக்கு எல்லாமே வெளியே வந்துடும். முன்ன இதே இது பாஜக நாலு பர்சன்ட்னா நாம் தமிழர் மூணு நாலு ஈக்குவலாக வாங்க. ஆனால் இன்றைக்கி ஒன்றா இருக்குது. அதை யார் வாங்குறாங்கன்னா தேமுதிக மூணு பர்சன்ட்டை கெயின் பண்ணுது.
முன்னையெல்லாம் தேமுதிக கெயின் பண்ணாது. இப்போ அதிமுக திமுகட்டிருந்து வாங்குகிற வாக்குகள் ஏறக்குறைய மூணு, இந்த அந்த கட்சி இழக்கிற எட்டு சதவீதத்தில் மூணு சதவீதத்தை தேமுதிக பெற்றுக்கொள்கிறது. இதுவும் ஒரு சயின்டிஃபிக்கான மெத்தடை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். ஒரு கட்சியினுடைய பலம் ஏன் கூடுதுங்கிறதுக்கெல்லாம் இது இதுதான் காரணம். ஏன்னா சரி, ஏன்னா அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ மொ ஒட்டு மொத்தமான ரிசல்ட்டை சொல்லிடுறேன். சொல்லிவிட்டு இந்த லாஸ்ட் சேஞ்சை வச்சு என்னங்கிறத உங்களுக்கு ஒரு கம்பேரிசனும் என்னுடைய யூகமாக என்ன நடக்குன்னு சொல்லிடுறேன். வந்த சாம்பிள் அடிப்படையில் நமக்கு கிடைச்சது திமுக முப்பத்தி ஓரு சதவீதம் ஒட்டுமொத்த ரிசல்ட்டு, அதிமுக இருபத்தி ஆறு சதவீதம், பாஜக பத்து சதவீதம், நாம் தமிழர் ஐந்து சதவீதம், தேமுதிக பத்து சதவீதம், பாமக எட்டு சதவீதம், vck பதினாறு சாரி ஆறு சதவீதம், காங்கிரஸ் நான்கு சதவீதம். இதுதான் ஃபைனல். அதை கிடைச்ச சாம்பிள் அப்படியே அந்த ரிசல்ட்டை சொல்கிறேன். இதில் உங்களுக்கு ஒரு கம்பேரிசன் என்னென்னா, திமுக கூட்டணி இப்போ இந்த வந்த வாக்கை வச்சு பாருங்க. திமுக வந்து முப்பத்தொன்று, vck ஆறு, காங்கிரஸ் நாலு, மொத்தம் நாற்பத்தி ஒன்று வருதா? அப்போ இன்றைக்கி எலெக்ஷன்னா அந்த கூட்டணி நாற்பத்தொரு பர்சன்ட் வாங்கும். இதில் அந்த இதில் ஒரு விஷயம் என்னென்னா, அது ஆறு பர்சன்ட் லாஸ் ஆகுது இல்லையா? அப்போ அது இருபத்தி ஒன்று டேட்டாவை எடுத்துக்குவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக எவ்வளோ வாங்கியிருக்கு தெரியுமா? நாற்பத்தி ஏழு புள்ளி நாலு சதவீத வாக்கை இந்த பாராளுமன்றத்திற்கு உட்பட்ட ஆறு தொகுதிகளில் மொத்தமாக வாங்கியிருக்கிறது நாற்பத்தி ஏழு புள்ளி நாலு சதவீதம். அதில் ஆறை கழிச்சிருவோம், எவ்வளோ வருது? நாற்பத்தி ஒன்று புள்ளி நாலு. இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கிற சர்வேல டைரெக்டாக என்ன வருது? நாற்பத்தி ஒன்று. அது அது அந்த மெத்தடில் வந்தால் நாற்பத்தி ஒன்று புள்ளி நாலு. அப்போ நம்ம எடுத்த சர்வே எவ்வளவு துல்லியமாங்கிறதுக்கு இதுதான் கிராஸ் செக். உங்களுக்கு கிருஷ்ணகிரிலையும் இதே மாதிரி செக்கிங் ஒன் ஒரு ஓட்டு வித்தியாசம் வந்தது, இங்கே பாயிண்ட் ஃபோர் வித்தியாசம் வருது. அது ஒரு பெரிய எரர் கிடையாது. அப்போ நம்ம எடுத்த முறைகள் நிச்சயம் இப்பயும் சொல்கிறேன், நூறு சதவீதம் சரியான முறையில் எடுக்கப்படப்பதனால தான் அந்த இது கரெக்டாக நமக்கு அந்த இண்டிகேஷன் வருது. ரைட்டு. ஏன்னா அதே மாதிரி நாம் தமிழர் வந்து கடந்த முறை அவங்க வாங்கின வாக்கு இந்த எப்படி திமுக கூட்டணி நாற்பத்தி ஏழு புள்ளி நாலு வாங்குச்சோ, நாம் தமிழர் தனியாக நின்று இருபத்தி ஒன்று தேர்தலிலேயே ஐந்து புள்ளி ஆறு சதவீதம் வாங்கியிருக்கிறார்கள். இப்போ ஒரு சதவீதம் பிறர்கிட்ட வாங்குறாங்க. வாங்கினா எவ்வளோ வாங்கினா ஆறு புள்ளி ஆறு சதம் வாங்கியிருக்கணும். அதுதானே. ஏன்னா டி திமுகவுக்கு கரெக்டாக வருது, ஆனால் நாம் தமிழருக்கு வரல. ஆறு புள்ளி ஆறுக்கு பதிலாக எவ்வளவு நமக்கு ரிசல்ட் வருது? ஐந்து சதம்னு வருது.
அப்போ பழைய வாக்காளர் போட்டாங்க இல்லையா, அவங்க சராசரியாக நமக்கு வரல. அதில் ஏதோ ஒரு இது இருக்குது, ஒரு தேக்க நிலை இருக்கிறது. ஏன்னா ஆறு மாதத்துக்கு முன்னாடி ம மல மல மலன்னு வந்தது, இப்போ வரலைன்னா ஏதோ தேக்கம் நிச்சயமாக உண்டு. அதனால தான் பழைய இந்த புது ஓட்டு ஒன்று வந்துருச்சு, ஆட் பண்ணிக்கிறான். ஆனால் பழைய அந்த அஞ்சு புள்ளி ஆறு வரலையே, வராதனுடைய விளைவு தானே வெறும் அஞ்சு காமிக்குது. அப்போ பழையசில் வந்து ஒன்று புள்ளி ஆறு வரல, அது வருமா வராதா, அது ஆயிரம் கேள்விக்குரிய இதுதான். ஏன்னா அதை நம்ம சரியாக கணிக்க முடியாது. அந்த மாதிரி வராத ஓட்டை பெர்சன்டேஜை கணிக்க முடியாது. நம்ம எடுத்ததில் சின்ன எரர் பத்து பர்சன்ட் இருக்கா, எரர்னால் நம்ம பண்ணுறதில்ல, அந்த வர்றதில் ஆட்டோமேட்டிக்காக ஒரு டென் பர்சன்ட் எரர் வரலாம், அவ்வளவுதான். அந்த டென் பர்சன்ட்னா என்ன, பாயிண்ட் ஃபைவ்க்குள்ளே வரும். ஏன்னா ஏதோ ஒரு இது நடக்குது நாம் தமிழர் விஷயத்தில் நிச்சயம் நடக்குது. அதை மார்ச் எண்டுக்குள்ளே கரெக்டாக நான் சொல்லிடுறேன், அதனுடைய இது இப்போ இப்படி தாங்கிறத என்னால் சொல்லிவிட முடியும். ஆக நாம் தமிழர் என்ன வாங்க வாய் இப்போ அஞ்சு வாங்கியிருக்கு நமக்கு டைரக்ட் இதில் என்ன வாங்க வாய்ப்பு உள்ளது என்றால் ஐந்து சதம் முதல் ஆறு சதம் வாக்கை நாம் தமிழர் இந்த பாராளுமன்றத்தில் இப்போ எலெக்ஷன் நடந்தால் என்னுடைய ப்ரெடிக்ஷன் அதுதான், இது இந்த ரேஞ்சில் தான் வாங்கும். சரி, ஆனால் அதே சமயம் இப்போ இருக்கிற நிலைவரப்படி ஏடிஎம்கே, பாமக, தேமுதிக மூன்று பேரும் சேர்ந்தால் எவ்வளோ வாங்குறாங்க? நாற்பத்தி நான்கு சதவீதம் வாங்கிடுறாங்க. நாற்பத்தி நான்கு சதவீதம்னா நிச்சயமாக இந்த இருவரும் அதிமுகவுடன் இணைந்தால், ஏன்னா ஏற்கனவே திமுக மேலே பரவலான அதிருப்திக்கு இந்த கூட்டணி நிச்சயம் உறுதியான வெற்றியை பெற்றுவிடும். ஆனால் ஒருவர் இல்லாவிட்டாலும் சாத்தியம் கிடையாது. அதைத்தான் இவங்க உணரணும். ஆனால் தேமுதிகவின் முக்கியத்தை பாமா, ஏன்னா பாமக நான் பெருசான்னு காட்டிக்கிட்டா ஜெயிக்கணும்ல, ஒன்றுலையும் ஜெயிக்க முடியாது ஏன்னா தேமுதிக இல்லைன்னா. அதே மாதிரி அதிமுகவுக்கும் அந்த விஷய ஞானமே இல்லை போல. கெட்டிக்காரராக இருக்கிற எடப்பாடிக்கு இந்த நுணுக்கமே தெரியல, என்ன களம் இருக்கிறதுங்கிற நுணுக்கம். முட்டாள்தனமாக பாமக வச்சுக்கிட்டு ஆயிரலான்னா ஒன்றும் ஆகாது. தேமுதிக இல்லாமல் எந்த வெற்றியையும் பெ பெற பெறலாம். ஒருவேளை தருமபுரி சேலம் பெறலாம், ரெண்டு தேமுதிக இல்லாமல். அதுலேயும் சேலம் வந்து அது வராது. தருமபுரியில் த சேலத்துலேயும் பாமக என்னன்னா எதிர்வினை தாக்கு, அது எப்படி வரும்? அங்கே வந்து டவுனில் பல்கான ஓட்டர்ஸ் ஒரு மூணு லட்சத்துக்கு மேலே இருக்காங்க. அந்த சௌராஷ்டிரா செட்டியார்கள் அந்த பிள்ளைன்னு பூராமே ஆன்டி ஓட்டு, ஆன்டி பாமகவை அடித்து குத்தி விட்டு போயிடுவாங்க. பாமக அங்கேயும் தேராது அந்த ஆன்டி ஓட்ஸ். அவன் ஏடிஎம்கே ஆதரவாளராக இருப்பான், ஆனால் பாமக என்ன எதிர்த்தடிப்பான் சேலத்தில். இப்பயும் சொல்கிறேன், அதே நிலை போன தடவை தருமபுரியில் இத்தனை பேர் வந்து தோத்ததுக்கு காரணம் அந்த எதிர்வாக்கு. போன தடவை பொதுவான தோல்விக்கு modi எதிர்ப்பலை, இருப்பினும் தருமபுரியில் தோத்ததுக்கு இந்த ஒரு உளவியலும் காரணம். அங்கேயும் இந்த சிக்கல் வரும். இந்த சிக்கலை தவிர்த்து அந்த எதிர்ப்பு வாக்கு வங்கியை மட்டுப்படுத்தணும்னா தேமுதிக கூட இருந்தால் மட்டும்தான் சாத்தியம். ஒரு ஆய்வாளனா சொல்லியாச்சு. இனி இவ்வளவு நல்லா மூளை வேலை செஞ்ச எடப்பாடிக்கு இதில் நல்லா மூளை வேலை செய்யுதா இல்லை மோசமாக செய்யுதா பார்ப்போம்.
ஸோ இந்த ஒரு காணொலியில arakonam பாராளுமன்ற தொகுதியை பத்தி விரிவா பார்த்திருக்கோம். அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலிகள்ல அடுத்தடுத்து பாராளுமன்ற தொகுதிகளை பத்தி ரொம்பவே விரிவா பார்க்க இருக்கோம். அதை விட சப்ஸ்கிரைப் டு பேசுமா பேசு அண்ட் ஸ்டே டியூன்ட். வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.